வணக்கம், நான் கார்த்தி பேசுறேன் நெல்லை அகாடமியிலிருந்து. நாம குரூப் 4க்காக தமிழ்ல ஒரு ஒரு இயலா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், 10th Tamil பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எட்டாவது இயல், 8th இயல்ல 10th எட்டாவது இயல்ல ஞானம் அப்படிங்கிற ஒரு செயல் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஞானம் அப்படிங்கிறத எழுதியவர் யாரு? தீசோ வேணுகோபாலன் அப்படிங்கிறது. அப்ப வேணுகோபாலை பத்தி நம்மளுக்கு கொஞ்சம் என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வேணுகோபால் அப்படிங்கிறவர் பழைய புக்கில் கிடையாது, புது புத்தகத்துல மட்டும்தான் என்ன செய்யறாரு, இருக்கிறாரு. அப்போ புது புத்தகத்துல வந்து என்ன இருக்கோ அதுதான் நம்மளுக்கு என்னது கொஸ்டின். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட பாட்டு எதுல இருக்கு வேணுகோபாலனுடைய பாட்டு அப்படின்னா கோடை வயல் அப்படிங்கிற இவருடைய கவிதை தொகுப்புல உள்ள ஒரு பாட்டு. எதுல? கோடை வயல் அப்படிங்கிறது. கோடை வயல், கோடை வெயில், கோடை கோடைன்னு அப்படி ஏதாவது கொடுத்துருவாங்க. சரிங்களா? கோடை வயல் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. இவர் எங்க பிறந்தவர்? திருவையாற்றில் என்ன செய்யறது பிறந்தவர். இவர் எந்த காலேஜ்ல வேலை பார்த்திருக்காரு? மணிப்பால் அப்படிங்கிற பொறியியல் கல்லூரியில எந்திரவியல். இதையும் நல்லா படிச்சுக்கணும். சரிங்களா? கோடை வயல் அது நல்லா படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் எங்க மணிப்பால் படிச்சிருவோம், மணிப்பால் கல்லூரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். எந்திரவியல் இதுல ஏதாவது மாத்தி கொடுத்துருவாங்க. சரிங்களா? தமிழ் ஆசிரியராக இருந்தார் அப்படிலாம் என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, எழுத்து அப்படிங்கிற எழுத்துக்கால புது கவிஞர்களுள் ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த எழுத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புது கவிதைகளை மக்கள் மத்தியில பிரபலப்படுத்திய ரெண்டு இதழ் சொல்லுவாங்க. முக்கியமான இதழ், புது கவிதைகளை மக்கள் மத்தியில பிரபலப்படுத்திய ரெண்டு இதழ் சொல்லுவாங்க. ஒண்ணு எழுத்து, இன்னொன்னு மணிக்கொடி. அதுல எழுத்து ரொம்ப முக்கியமானது. எழுத்து அப்படிங்கிற இதழ், சரிங்களா? எழுத்து அப்படிங்கிறது ஒரு இதழ் இருந்தது. சரிங்களா? அந்த இதழ நிறைய புது கவிஞர்கள் எழுதுனாங்க. இந்த இதழை தொடங்கியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சீசு செல்லப்பா. சீசு செல்லப்பா அப்படிங்கிறதா எழுத்து அப்படிங்கிற இதழை என்னது தொடங்கியவர். எழுத்து அப்படிங்கிற இதழ் பழைய புக்ல நம்மளுக்கு உண்டு, அதனால படிச்சுக்கோங்க. யாரு? சீசு செல்லப்பா. சரிங்களா? இந்த எழுத்து அப்படிங்கிற இதழ்ல முக்கியமா நிறைய புது கவிஞர் இருந்தாங்க. அதெல்லாம் யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரிங்களா, யாரெல்லாம் முக்கியமான எழுத்து இதழின் முக்கியமான புது கவிஞர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மணி, சரிங்களா, தரகு சிவராமு, தரகு சிவராமு. அதுக்கப்புறம் வைத்தீஸ்வரன், வைத்தீஸ்வரன். அதுக்கப்புறம் வேற யாரு? செல்லப்பா. செல்லப்பா. இவங்கெல்லாம் வந்து என்னது முக்கியமான எழுத்து இதழுடைய என்னது புதுக்கவிதையுடைய என்னது கவிஞர்கள். மணி யாரு? மணி, தரகு சிவராமு, வைத்தீஸ்வரன், செல்லப்பா. இது ஒரு ஷார்ட்கட்டை வச்சு படிப்பாங்க. மனிதரும் சரிங்களா, மனிதரும் வைத்தியரிடம், மனிதரும் வைத்தியரிடம் செல்லலாம், எழுந்து வா அப்படின்னு படிச்சு வைப்பாங்க. வந்து யாரு? மணி. தரும் அப்படிங்கிறது யாரு? தரகு சிவராமு. வை அப்படிங்கிறது யாரு? வைத்தியர்ல வர்ற அந்த வை அப்படிங்கிறது வைத்தீஸ்வரன். செல்லலாம் அப்படிங்கிறது வந்து யாரு? செல்லப்பா. எழுந்துனா எழுத்து அப்படிங்கிற இதழ் அப்படின்னு ஷார்ட்கட் வச்சு என்ன செய்வாங்க? படிப்பாங்க. நல்லா படிச்சு வச்சுக்கணும். சரி, ரைட்டு. இப்ப நம்மளுக்கு வந்திருக்கிற இந்த கோடை வெயில். அப்போ வேணுகோபாலனை பத்தின்னு கேட்டீங்கன்னா டக்குன்னு 3 கொஸ்டின் அவங்களால கேட்க முடியும். 3-4 கொஸ்டின் தான். கோடை வயல் நல்லா படிச்சுக்கணும். வயல், கோடை நல்லா படிப்போம். கோடை வெயில்னு கொடுத்துருவாங்க. கோடை வெயில்னு கொடுத்துருவாங்க. கோடை வயல். அதுக்கப்புறம் இவர் எங்க பிறக்கிறார்? திருவையாற்றுல பிறக்கிறாரு. மணிப்பால் கல்லூரியில எந்திரவியல் பேராசிரியர், எழுத்துக்கால புது கவிஞர்கள ஒருவர். இவருடைய இன்னொரு கவிதை தொகுப்பு தான் மீனாட்சி விண்ணப்பம். மீனாட்சி விண்ணப்பம். ஓகேவா? ரைட். இப்போ வாங்க நம்ம நம்மளுடைய செயலுக்கு என்ன செய்யலாம் போகலாம். நம்மளுக்கு என்ன செயல் கொடுத்துருக்காங்க? அதாவது உலகம் வந்து ஓய்வு இல்லாம இருக்கணும், பணி செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வேலை ரொட்டீனா உலகத்துல ஏதாவது ஒரு வேலை நடந்துகிட்டே என்ன செய்ய இருக்கும், ஓய்வு கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க இந்த கவிதை என்ன செய்யறாங்க. இப்ப அலை வந்து அலை அடிக்கிறது நின்றுட்டுன்னா அங்க என்ன கிடையாது, கடலே கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க. அப்ப ஏதாவது ஒரு வேலையை நம்ம ரொட்டீனா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறதா சொல்ல வராங்க. இப்ப இங்க இதுல என்ன சொல்ல வராங்கன்னு பாருங்க. சாரளத்தின் கதவுகள் சட்டம் காற்றுடைக்கும் தெருப்புழுதி வந்தொட்டும் கரையான் மண் வீடு கட்டும் அப்படின்னு. அதாவது காற்றுடைய கோடை காலத்துல காற்றுடைய என்னது வீச்சு அதிகமா இருக்கிறதுனால சாரணம்னா சன்னலுடைய கதவுகள் சட்டம் வந்து உடைஞ்சிட்டான். சரிங்களா? கண்ண எனது காற்று பலம் அடிச்சதுனால சன்னலுடைய கதவுகள் அந்த இது இருக்கலாம் சட்டம் அது என்ன செஞ்சிட்டான், உடைஞ்சிட்டான். அதனால புழுதிகள் வெளியே இருக்கிற புழுதிகள், அதாவது நெரிசல் மிக்க ஊர்ல அதோடைய புழுதிகள் வந்து என்ன பண்ணுதான், அந்த சன்னலுடைய உடைஞ்ச இடத்துல வந்து ஒட்டுதான்.
அந்த புழுதிகளை வச்சு கரையான் என்ன செய்யுது? மண் வீடு கட்டுதான். அன்று துடைத்தேன், சாயம் அடித்தேன், புது கொக்கி பொருத்தினேன். அன்னைக்கு நான் தொடச்சேன், சாயம் அடிச்சேன், என்ன செஞ்சேன்? மறுபடியும் சாயம் அடிச்சு விட்டேன், புது கொக்கி பொருத்தினேன். காலக்கழுதை காலம் கடந்து கட்டெரும்பானது கட்டெரும்பான இன்றும் கையிலே வாளி தண்ணீர் சாயக்குவளை கந்தை துணி கட்டை துரிகை அறப்பணி ஓய்வில்லை. மறுபடியும் என்ன செய்யுது? காற்றடிக்கு சன்னல் உடையுது. மறுபடியும் இன்னைக்கு என்ன செய்யறேன் நானு? மறுபடியும் வாளி தண்ணி எடுத்து நான் துடைக்கிறதுக்கு மறுபடியும் அதை சரி பண்ணதுக்கு வரேன். அறப்பணி ஓய்ந்ததில்லை, ஓய்ந்திடில் உலகம் இல்லை. உலகம் வந்து எப்போதுமே என்னது? அறப்பணியை வச்சுதான் என்ன செய்யுது இருக்கு அப்படிங்கிறத என்ன செய்யறாரு சொல்றாரு. ஓகேவா? இவ்வளவுதான் இந்த பாட்டு. குரூப் 4ல நம்மளுக்கு தமிழ்ல ஒரு ஒரு இயலும் ஒண்ணு ஒண்ணு நம்மளுக்கு என்னது முக்கியம். சரிங்களா? எதையுமே என்ன செய்யக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. எபோவ் 95க்கு மேல நம்ம தமிழ்ல எடுத்துட்டோம்னா ஈஸியா நம்மளுக்கு என்னதுதான் எபோவ் 95 மேக்ஸ்ல 25நாலே நம்மளுக்கு என்னது ரிசல்ட் கன்ஃபார்மா நம்மளுக்கு என்ன செஞ்சிடலாம், உள்ள வந்துடலாம். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபர்ட் போட்டு பார்ட் 8 மேக்ஸ், அதுக்கப்புறம் பார்ட் 8, அதுக்கப்புறம் பாலிட்டி, அவ்வளவுதான். 180 மார்க் இதுக்குள்ளே வந்துடும். Tamil polity, sorry Tamil maths polity part 8 150லேருந்து 160 question இதுக்குள்ளே என்ன செஞ்சிருவோம் வந்துடும். மீதி இருக்கிற 30 40 30 கொஸ்டின் தான் என்னது மற்ற டாபிக். அதனால இதை நல்லா என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். தமிழ்ல ஒமிட்டே பண்ணிடக்கூடாது, எதையுமே ஒமிட் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? Thank you, thank you. ஏதாவது டவுட் இருந்தால் என்ன செய்யலாம், கேட்கலாம். கமெண்ட்ஸ்ல நீங்க தெரிவிங்க, நான் பதில் சொல்றேன்.